Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரஞ்சிதா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு நம்பிராஜன், அம்மா திருமதி ராதிகா மற்றும் தங்கச்சி ரஞ்சனி அண்ட் தம்பி விஜய் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆடியோ ஆப்ரேட்டர் குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக கேபிஎஸ் ஆடியோஸ் ஆப்ரேட்டர்கள் மற்றும் ராகவி ஆடியோஸ் அண்ட் குதைப்பா நண்பர்கள், மலக்கோவில் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next year birthday celebrate பண்ண போறாங்க அப்படின்னா வீர உதயா வனிதா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அன்னின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மதன் டிஜிட்டல், புஷ்பா கார்த்திக் மற்றும் பாசூர் பசங்க வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஆல்ஃபிரட் இன்ஃபான்ட் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு வின்சன், அம்மா திருமதி சகாயா அன்பு மற்றும் சிஸ்டர் அனீஸ் மற்றும் அம்மாச்சி திருமதி நிர்மலா அவர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மகா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சுபாஷ். சிவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணன் தம்பி மச்சான் மாமா அக்கா பாப்பா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அன்பு தம்பி வீரபாகு அண்ட் திலகர் மற்றும் திருப்பதி யோகேஷ் அண்ட் சந்திரகுமார் மற்றும் மணி எம் ஏ சோமன் நந்தீஸ்வர் கபடி குழு மற்றும் கிரிக்கெட் கொடும்பலூர் நண்பர்கள், சரவணன் கபடி நினைவு கொடும்பலூர் நண்பர்கள் மற்றும் இளைஞரணி நண்பர்கள் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஹேமா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பரத் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யாழ் குழலி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா மற்றும் அத்தை மாமா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ரம்யா, இளங்கோ கோபிநாதன் அண்ட் சுகந்தி சக்திவேல் வா மற்றும் இதமியா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்கின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மகிழன் சாய். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி விஷ் பண்றது அப்பா திரு பாண்டிதுரை, அம்மா திருமதி மோனிகா அண்ட் சித்தப்பா திரு தன்ராஜ் மற்றும் சித்தி திருமதி தனிஷ்மா மற்றும் தாத்தா பாட்டி வந்து பார்த்தா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட் யா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா சத்யன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, தம்பி அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு போனா ராக் ஸ்டார் ராவணன் கபடி பாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சத்யனுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ சத்யனுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார்பாகும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக யூஸ் பண்ணிக்கலாம். Happy birthday Sathyan. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரி. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சரி, விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க சிஸ்டர் கௌசல்யா வந்து பார்த்தீங்கன்னா ஹரிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஹரிக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார்பாகும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக யூஸ் பண்ணிக்கலாம். Happy birthday Hari. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ஜெர்வியா டாவிட் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணன், அத்தை, மாமா அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள் அண்ணின் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது. விலோகில்டா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக யூஸ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா மித்ரா சாய். ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வானா என்கிற அம்மு வந்து பரணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மணி, சாய், சஞ்சய், புவனா, கீதா, தேவி, மகேஷ், பிரியா, ராஜ் வந்து பண்ண அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.